இந்த வணக்கம் உங்கள் civil boss Tamil. Eco friendly, sustainable, green இந்த வார்த்தைகளை நாம் இன்று எங்கும் கேட்கிறோம். நம் வீட்டையும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக மாற்ற ஆசைப்படுகிறோம். ஆனால் பசுமை என்று விற்கப்படும் எல்லா பொருட்களும் உண்மையிலேயே பசுமையானவையா? இன்று சில பிரபலமான பசுமைப் பொருட்களுக்குப் பின்னால் மறைந்திருக்கும், பலரும் பேசத் தயங்கும் சில உண்மைகளை வெளிக்கொணரப் போகிறேன். பசுமை கதை. மூங்கில் மிக வேகமாக வளரும் ஒரு புல் இனம். அதனால் இது ஒரு சூப்பர் சஸ்டைனபிள் மெட்டீரியல் என்று சொல்லப்படுகிறது. அழகான மூங்கில் தரைத்தளங்கள், ஃப்ளோரிங் இன்று மிகவும் பிரபலம். உண்மை என்னவென்றால், கடினமான மூங்கிலை மென்மையான தரைத்தளமாக மாற்ற சோடியம் ஹைட்ராக்சைடு போன்ற கடுமையான ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் பல மூங்கில் பலகைகளை ஒன்றாக ஒட்ட ஃபார்மால்டிஹைட் ஃபார்மல்டிஹைட் போன்ற நச்சுப் பசைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது நம் வீட்டுக்காற்றை விஷமாக்கலாம். இதைவிட முக்கியமாக, இந்த மூங்கில் எங்கிருந்து வருகிறது? சீனாவில் இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வரும் ஒரு பொருளின் கார்பன் தடம், கார்பன் ஃபுட்பிரிண்ட் எப்படி பசுமையானதாக இருக்க முடியும்? பசுமை கதை. ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, மறுசுழற்சி செய்யப்பட்ட கண்ணாடியால் ஆன ஒரு டைல் மிகவும் இக்கோ ஃப்ரெண்ட்லி என்று விளம்பரப்படுத்தப்படுகிறது. ஆஹ் உண்மை என்னவென்றால், ஆஹ் ஒரு பொருளின் பசுமைத்தன்மை அது எங்கிருந்து வருகிறது என்பதை பொறுத்தது. வெளிநாட்டில் இருந்து வரும் ஒரு பசுமை பொருளை விட ஆஹ் உங்கள் உள்ளூரில் கிடைக்கும் ஒரு சாதாரண கருங்கல் அல்லது கடப்பாக்கல் மிகச்சிறந்த பசுமை பொருளாக இருக்கலாம். காரணம், போக்குவரத்துக்கான எரிபொருள் செலவு, அதாவது எம்பாடிட் எனர்ஜி மிகக் குறைவு. உள்ளூர் ஆத்தங்குடி டைல்ஸ் இறக்குமதி செய்யப்பட்ட டைல்ஸை விட சுற்றுச்சூழலுக்கு நண்பன். பசுமை கதை. பிளாஸ்டிக் பாட்டில்களை மறுசுழற்சி செய்து செய்யப்படும் கதவுகள் மற்றும் டெக்கிங் டெக்கிங் பார்ப்பதற்கு அழகாகவும் சுற்றுச்சூழலுக்கு நல்லதாகவும் தெரிகிறது. உண்மை என்னவென்றால், மறுசுழற்சி செயல்முறைக்கு மிக அதிக ஆற்றல் தேவை. இரண்டாவதாக, பழைய பிளாஸ்டிக்குகளில் தடை செய்யப்பட்ட ஈயம், லீடு போன்ற நச்சுப் பொருட்கள் இருக்கலாம். மறுசுழற்சி செய்யும் போது இந்த நச்சுக்கள் புதிய பொருளுடன் கலந்து உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும் அபாயம் உள்ளது. ரீசைக்கிள்ட் என்ற வார்த்தை எப்போதும் சேஃப் என்று அர்த்தம் தராது. அப்படியானால் என்னதான் தீர்வு? உண்மையான பசுமை என்பது விளம்பர லேபிள்களில் இல்லை, நமது அறிவில் இருக்கிறது. ஒன்று, உள்ளூர் பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள். இரண்டு, நம்பகமான சான்றிதழ்களை சரிபாருங்கள். மூன்று, ஒரு பொருள் எப்படி தயாரிக்கப்படுகிறது, எங்கிருந்து வருகிறது என்று கேள்வி கேளுங்கள். இதுதான் உண்மையான ஸ்மார்ட் கிரீன் அணுகுமுறை. அடுத்த முறை ஒரு பொருளின் பசுமை லேபிளை பார்க்கும்போது ஒரு படி பின்னால் சென்று யோசியுங்கள். ஒரு உண்மையான சிவில் பாஸ் போல புத்திசாலித்தனமான, பொறுப்பான முடிவுகளை எடுங்கள். இந்த வீடியோ விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.